வைத்தியர்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். சேவையை விட்டு விலகிய அரச வைத்திய அதிகாரிகளிடமிருந்து அரசாங்கத்திற்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு மில்லியனுக்கும் அதிகமான பணம் நிலுவையில் உள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. பதவிகளை விட்டு விலகிய வைத்திய அதிகாரிகளிடமிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஓராம் திகதிக்கு அரசினால் அறவிடப்பட வேண்டிய பிணைமுறி, தண்டப்பணம் மற்றும் கடன் முன்பண நிலுவைகள் ஆகியவற்றின் மொத்த தொகை ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு மில்லியன் ஆகும் என்று அந்த அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. சேவையை விட்டு விலகிய வைத்திய அதிகாரிகளிடமிருந்து அரசாங்கத்திற்கு சேர வேண்டிய நிலுவைகள் மற்றும் வெளிநாட்டு பயிற்சி பெற்ற விசேட வைத்திய அதிகாரிகளை நியமிப்பது தொடர்பான விசேட கணக்காய்வு அறிக்கையூடாக இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இப்போது முதுகலை பட்டப்படிப்பு பயிற்சிக்காகவும் வெளிநாடுகளில் வேலை செய்வதற்காக மற்றும் ஏனைய காரணங்களுக்காகவும் வெளிநாடு செல்லும் வைத்திய அதிகாரிகள் சேவையை விட்டு விலகுவது மற்றும் சேவையை கைவிடுவது குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை காட்டுவதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இந்த அதிகாரிகள் பிணைமுறி மற்றும் தண்டப்பணத்தை செலுத்தாமல் இருக்கும் போக்கு அதிகரித்துள்ளதாகவும் அவற்றை அறவிடுவதற்கான நடவடிக்கைகளில் பல பலவீனங்கள் இருப்பதாகவும் கணக்காய்வு அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதி வரை மொத்தம் எழுநூற்றி ஐந்து வைத்தியர்கள் ஒப்பந்தத்தை மீறியுள்ளதும் இந்த கணக்காய்வின் போது தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடத்தக்கது.